திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் தேவாரம். பண்கொல்லி, ராகம் நவரோசு, தாளம் ஆதி, தலம் திருக்கச்சி ஏகம்பம். திருச்சிற்றம்பலம். கருவார் கச்சி திரு ஏகம்பத்து ஒருவாயென்ன மறுவாவினையே. கருவார் கச்சி திரு ஏகம்பத்து ஒருவாயென்ன மறுவாவினையே. மதியார் கச்சி நதியேகம்பம் விதியால் ஏத்த பதியாவாரே. மதியார் கச்சி நதியேகம்பம் விதியாலேத்த பதியாவாரே. கலியார் கச்சி மலியேகம்பம் பலியால் போற்ற நலியா வினையே. வரமார் கச்சி புறம் ஏகம்பம் பரவாயேத்த விரவாவினையே. படம் ஆர் கச்சி இடம் ஏகம்பத்து உடையாயென்ன அடையாவினையே. நலமார் கச்சி நிலவேகம்பம் குலவாயேத்த கலவாவினையே. காம்புரியன் திரு ஏகம்பன் பெரிய புறம் மூன்று ஏரி செய்தானே. இலங்கை அரசை துலங்க ஊன்றம் நலம் கொள் கம்பன் இலங்கு சரணே. மறையோனறியும் அறியா அனலன் நெறியேகம்பம் குறியால் தொழுமே. பரியா தேரர் நெறியில் கச்சி செறிகொள் கம்பம் குருகூரே.
கொச்சை வேந்தன் கச்சி கம்பம் மெச்சும் சொல்லை நச்சும் புகழே. கொச்சை வேந்தன் கச்சி கம்பம் மெச்சும் சொல்லை நச்சும் புகழே, நச்சும் புகழே. நச்சும் புகழே. திருச்சிற்றம்பலம்.